இடத்துலேருந்து சான்றிதழ் கொடுக்க போகிறோம் எல்லாருக்கும்.
சரி சரி வந்துடும்.
ம் அவங்க திருவாசகம் இவர்கள் இவர் திருவாசக பேராசிரியர்னே கொடுக்க போகிறோம். நீங்கள் பேச ரெடினா பேச வச்சுருவோம் கருத்தரங்கில், பேச விரும்பலைன்னா விட்டுருவோம். ஆனால் நாங்கள் எல்லாருக்குமே இவர் வந்து எங்களுடைய கருத்தரங்கத்தில் இவர் வந்து இவ்வளவு பாடப்பகுதிகளை படிச்சிருக்கிறாரு. திரு கம்பல்சரியாக நம்ம குரூப்பில் ஒருத்தர் படிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன கொடுக்குறோம்? சான்றிதழ் கொடுக்குறோம். இப்போ இவனை மாதிரி பசங்க பேச அவங்களுக்கு இது ரொம்ப பயன்படும். பெரியவங்க அதை அவங்களும் எல்லாரும் போல வாங்கலாம். அந்த மாதிரி பண்ணுறோம். ஆறாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. தேவர்கள் அறியாத திருவடி தாமரை உடையவன் இறைவன்.
தூங்குறான். தூங்கிட்டு தூங்கு.
நாய் போன்ற நான் உடம்பை சுமந்து இளைத்து போனேன். நாய் போன்ற நான் உடம்பை சுமந்து இளைத்து போனேன்.
Five minutes தூங்கியா சரியா?
இந்த உலகில் இனிமேல் இந்த உடம்பை வைத்துக்கொண்டு வாழ நான் விரும்பவில்லை. பிராக்கெட்டில் தரிக்க மாட்டேன்னு போடணும். இந்த உடம்பை வைத்துக்கொண்டு இந்த உலகில் நான் வாழ விரும்பவில்லை. ஆனால் இந்த வாழ்க்கையை எனக்கு நீ தந்தாய், இதை நீ நீக்குவாயாக. நீ இயல்பாகவே பாசங்களில் நீங்கியவன். உன்னுடைய திருமுகத்தின் அருள் ஒளியை கண்டு உன் திருமுகத்தின் அருள் ஒளியை கண்டு உன் புன் உன் புன் சிரிப்பினை பார்ப்பதற்கு தந்தையே மிகவும் ஆசைப்படுகிறேன். குறிப்புரை: வாங்காய் என்ற சொல்லுக்கு ஒடுக்குவாய் என்று பொருள். முத்தா என்ற சொல்லுக்கு முத்தி தருபவன் என்றும் பொருள் சொல்லலாம்.
எய்த்தேன் நாயேன், மந்திரத்தை பாருங்க. எய்த்தேன் நாயேன், எய்த்தேன்னா இளைத்து போய்விட்டேன். அதாவது இந்த உடம்பை சுமந் இந்த உடம்பில் இருந்து இழைச்சி போயிட்டேங்கிறார். இந்த உடம்பில் நான் இருக்க விரும்பவில்லை என்பது கருத்து. அதாவது ஞானிகள் இறைவனிடத்துல உடம்பு வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு மூணு நாள் வகுப்பு இதுதான் போயிட்டு இருக்குது. நாம இறைவன்கிட்ட என்ன கேட்போம்? இந்த உடம்புல உடம்பை சரி பண்ணி இதை ரிப்பேர் பார்த்து தாங்கன்னு கேட்போம். நேற்று ஏதோ ஒரு வகுப்பில் சொன்னேன், நேற்று தானே.
பெரிய புராணம் நேத்தா சொன்னீங்க ஐயா.
ஆ ஆமாம், நாம சாமிக்கிட்ட இந்த உடம்பை ரிப்பேர் பார்த்து தாங்கம்போம். அவங்க ரிப்பராக இருந்தாலும் என்னது உடம்பு வேண்டாம்.
உடம்பே வேண்டாம்.
இதுதான் அவங்களுக்கு. ஏனென்றால் அவர்களுக்கு உடம்பினுடைய தேவை முடிந்தது. தலையே நீ வணங்காய் அப்படின்னு அவங்க வணங்க வேண்டிய அந்த சாதனங்கள் எல்லாம் அவங்களுக்கு என்ன செஞ்சுட்டு முடிஞ்சிட்டு. வாயே வாழ்த்து கண்டாய்னா வாழ்த்துகின்ற வேலையும் வாழ்த்துவதனால் கிடைக்கிற பயனும் எல்லாம் முடிந்து ஜீவன் முக்தர்கள் ஆகிடுறாங்க அவங்க.
நிறைவடைந்து
உடவின் தேவை முடிஞ்சதுனால அது அவங்களுக்கு சுமையாக தெரிகிறது. தேவை முடிஞ்சிட்டுனா எதுவாக இருந்தாலும் நமக்கு சுமையாகத்தான் தெரியும். தேவை முடிஞ்சிட்டுனா எதுவாக இருந்தாலும் நமக்கு அது சுமையாக தெரியும். அதைத்தான் இதில் சொன்னார். இந்த உடம்போடு நான் இருக்கிறதுனால இழைச்சி போயிட்டேன். அப்படியானால் உடம்பிலிருந்து விடுபட்டு இறைவன் திருவடியில் கலப்பதை விரும்புகிறார்னு புரிஞ்சுக்கிடணும். உடம்பு வேண்டாம் என்பதன் பொருள் திருவடியில் கலக்க விரும்புதல். நாம உடம்பு வேண்டாம்னு சொல்றதெல்லாம் எந்த பிரயோஜனம் கிடையாது. ரெண்டுல ஒன்று என்ன சொல்லுவார்? ஒன்று இந்த உடம்பை ரிப்பேர் பார்த்து தரேன் வச்சுக்கம்பாரு, நோயெல்லாம் நீக்கி தரேன் பாரு. இல்லைன்னா சரி இதை விட விட்டுரு அடுத்த உடம்புக்கு வாம்பாரு. எல்லாம் ஒன்று. பிறகு திரும்பவும் அதுதான் நடக்க போகுது, திரும்பவும் அதே தான் நடக்க போகுது.
திரும்பவும் நோய் வரும்.
அது நம்ம உடம்பு வேண்டான்னு சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. முதல்ல நம்ம வேண்டான்னு சொல்கிறதுக்கு தயாரும் கிடையாது. நம்ம உடம்புக்கு ஏதாவது ஒன்றுனா நமக்கு தான் உடம்பையும் நம்மையும் பிரிக்க தெரியலையே.
ம் வேறாக
வேறாக நான் ஏதுன்னு நம்ம எதோட தான் கலந்து கிடக்கிறோம்.
உடம்போட
உடம்புக்கு வருவதே நமக்கு வந்ததாக தானே கல நினைக்கிறோம். அவங்க அப்படி நினைக்கிறது இல்லை. அதனால தான் இவ்வாறு சொல்லுகிறார். இனி இருங்க இருக்க கில்லேன். கில்லேன் என்றால் என்னால் முடியாதுன்னு அர்த்தம். கில்லேன் என்றால் இயலாது. இவ்வாழ்க்கை, இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல. இந்த வாழ்க்கைனா உடம்பை வைத்திருக்கிற வாழ்க்கை. இவ்வாழ்க்கைங்கிறத இல்வாழ்க்கைன்னு படிச்சிடக்கூடாது. என் புஸ்தகத்தில் இல்வாழ்க்கைன்னு பிரிண்ட் போட்டிருக்கிறான்.
சரி, வாழ்க்கை.
வாழ்க்கை
ஆமாம், என் புஸ்தகத்தில் இல்வா அவருக்கு கல்யாணமே ஆகலை, ஆனால் இல்வாழ்க்கைன்னு போட்டு வச்சிருக்கிறான். வைத்தாய் வாங்காய் வானூர் அறியா மலர்ச்சேவடி யானே. வைத்தாய் வாங்காய்ங்கிறதுக்கெல்லாம் பொருள் சொன்னோம். வாங்காய்னா ஒடுக்குவாய், இந்த உடம்பை என்கிட்ட இருந்து பிரிச்சிரு, இந்த உடம்பில் என்னை வைத்தாய். வானோர் அறியா மலர்ச்சேவடி யானே, தேவர்கள் அறியாத மலர் போன்ற திருவடியை உடையவனே. முத்தா, முத்தா என்பதற்கு என்ன பொருள்? முத்தி த ரெண்டு பொருள்.
முக்தி தருபவன்.
ஒன்று முத்தி தருபவன், இன்னொன்று இயல்பாக பாசங்களில் நீங்கியவன்.
ஆன்மா பாசம் நீங்கி முத்தனாகிறது. இறைவன் இயல்பாகவே முத்தனாக இருக்கிறான். அனாதி முத்த சித்து அப்படிம்பாங்க. இறைவனுக்கு ஒரு பேரு அனாதி முத்த சித்தும்பாங்க. அனாதியாகவே பாசமற்றவனாக இருப்பதனால முத்தா. உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண, நான் உன்னுடைய முகத்தை பார்க்கணும், உன் முகத்தில் அருள் ஒளியை பார்க்கணும், உன்னுடைய சிரிப்பை பார்க்கணும், அதுதான் என்னுடைய ஆசைன்னு கேட்குறார். இதில் வந்து ஆசைகளையெல்லாம் பட்டியலிடணும். மந்திரம் ஒன்றில் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேனாரு. மந்திரம் ரெண்டில் அப்பா உன்னை நான் பார்க்க ஆசைப்பட்டேங்கிறாரு. மந்திரம் மூன்றில் நீ என்னை பார்த்து ஆவா ஐயோ பாவம்னு சொல்லணுங்கிறாரு. மந்திரம் நான்கில் உன்னுடைய மலர் போன்ற திருவடிக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு. மந்திரம் ஐந்தில் அழியேன் இரக்கத்துக்கு உரியவன். அழியேன்னா இவனெல்லாம் பாவம் இரக்கத்துக்குரியவன்னு சொல்லணும். அது என்ன அர்த்தம்னா என்னை பார்த்து இவன் பாவம் என்று சொல்லி எனக்கு வீடு பேறு தரணும்னு அர்த்தம். ஆசைப்பட்டேங்கிறாரு. மந்திரம் ஆறில் தான் என்னது, நான் இதையெல்லாம் பார்க்க ஆசைப்பட்டேன், உன்னுடைய முக ஒளியை பார்க்கணும், சிரிப்பை பார்க்கணும், அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டேங்கிற. இறைவனுடைய முக ஒளியை பார்க்க ஆசைப்பட்டேன், இறைவன் சிரிப்பதை பார்க்க ஆசைப்பட்டேங்கிறத உரையாசிரியர்கள் அப்படியே பொருள் சொல்லுவாங்க. திருமுகத்தில் அருளியை கண்டு உனது புன் சிரிப்பினை பார்க்க ஆசைப்பட்டேன், அப்படியே தான் அந்த உரை அவ்வளோதான் சொல்லுவாங்க, அவ்வளோதான் இருக்குது. பண்டிதமணி உரையாக இருந்தால் மிகப்பெரிய விரிவாக இருக்கும். இந்த இடத்தை நீங்கள் சரியாக புரிந்து கொள்வதற்கு திருவாசகத்தில் வேற ஒரு இடம் இருக்குது. அங்கே போனால் தான் அந்த இடம் புரியும். எங்கே இருக்குன்னா திருப்பள்ளி எழுச்சிக்கு வாங்க முதல்ல, அங்கே இருக்கான்னு பார்ப்போம். இருபதாவது பதிகம் திருப்பள்ளி எழுச்சி. இருபதாவது பதிகம் திருப்பள்ளி எழுச்சிக்கு போனோம்னா, போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணைதுணை மலர் கொண்டு. அடுத்தது
ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள்
ஏற்றினின் திருமுகத்து. இங்கே என்ன சொல்றாரு? முத்தா உந்தன் முகவொளி நோக்கி ஏற்றினின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும்.
முகவொளி முகவொளி
விடை இங்கே தான் சொல்றாரு. உன் முகத்தை நான் ஏன் பார்க்க ஆசைப்படுறேன்னா அதில் தான் அருள் தோன்றுங்கிறார். சூரியனை நாம் பார்ப்பதன் நோக்கம் சூரிய ஒளியை அனுபவிக்கிறோம். இறைவனுடைய முகத்தை பார்ப்பதன் மூலமாக அருள் கிடைக்கும் என்ற விடை எங்க இருக்கு?
போற்று
திருப்பள்ளி எழுச்சியில் இருக்கு. ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும். அடுத்த வரி எழில் நகை.
எழில்நகை கொண்டு
இங்க சிரிப்பு சொல்றாரா? எழில் நகை கண் கொண்டு நின் திருவடி தொழுவோம். எழில் நகை என்பதன் பொருள் அதுவும் அருள் தான். சிரிப்பே ஒரு அருள் தான்.
சிரிப்பே ஒரு அருள் தான். இப்போது நம்ம நம்ம குடும்பத்திலே ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கிறாரு. குடும்பத்தில் யாருக்குனாலும் எவ்வளவு நாளும் லட்சக்கணக்கில் அல்லது நிறைய கொடுத்து உதவுவார். அப்போ நமக்கே ஒரு தேவை இருக்குது. அப்போ யாரோ சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம சொந்தக்காரன் பங்காளி போய் பார்த்துட்டு வான்னு சொல்கிறாங்க. நீங்கள் போய் உங்கள் பிரச்சனையை சொல்கிறீங்க, அவர் அவர் முகத்துக்கு நேர் பார்த்து சொல்கிறீங்க. அப்போ அவர் லைட்டாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு எதுவுமே பதில் சொல்லலைன்னு வச்சுடுங்களேன். ஆனால் ஆக்சுவலாக அது உண்மையில் அவர் ஏற்றுக்கிட்டதுக்கு சம்ம சரிதான், உண்டா இல்லையா?
ம்.
நம்ம வந்து என்ன சொல்கிறோம், அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னு போய் பார்த்தேன், வீட்டில் ஃப்ரீயாக தான் இருந்தார், நேருக்கு நேர் பார்த்து சொன்னேன், முகத்தை பார்த்து பேசிட்டு பிறகு லைட்டாக ஒரு சிரிப்பு சிரித்தார் அப்படின்னா நம்ம அதை எதாவது எடுத்துக்கிடுறோம், அவர் சம்மதித்துட்டார்னு எடுக்கிறோம்.
உதவ உதவக்கார
அந்த சிரிப்பு தான் அதற்கு சம்மதத்துக்கான அடையாளம். ஒருவேளை அவர் அந்த உதவியை செய்ய விருப்பம் இல்லை என்றால் அந்த முகத்தில் எதை காட்ட மாட்டார், அந்த சிரிப்பை காட்ட மாட்டார்.
சிரிப்பை காட்ட மாட்டார்.
இது எல்லா வகையிலையும் பொருந்தும், புரியுதா? அதனால தான் உன்னுடைய சிரிப்பை நான் பார்க்கணும் அப்படின்னார். ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் அப்படின்னார். இன்றைக்கு தாராபுரத்தில் கீர்த்தி திருவகவல் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். நூறு நூற்றி இருபத்தஞ்சாவது வரி அந்த ஏரியா போயிட்டு இருக்குது. அதை திருத்தசாங்கத்தோட இணைச்சி சொல்லி கொடுத்தேன். பாண்டி நாடு தெளி உத்தரகோசமங்கை ஊருன்னெலாம் வருது இல்லை, அது எல்லாமே இங்கே இருக்குது.
ம் ம்.
எங்கே? கீர்த்தி திருவகவல்ல இருக்குது.
கீர்த்தி.
அது ரெண்டையும் ஒப்பிட்டு படிங்கன்னு சொல்லி அது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சொல்லி கொடுத்தேன். திருவாசகத்தில் ஒரு விஷயம் என்னென்னா, முன்பகுதி பின்பகுதி எதில் இருக்கும்? தொடர்ச்சியிலே இருக்கும். தேவாரம் மாதிரி இருக்காது. ஒரு பதிக தொடர்ச்சி இன்னொரு பதிகத்தில் இருக்காது. ஆனால் திருவாசகத்தில் எப்படின்னா ஒரு பதிக தொடர்ச்சி இன்னொரு பதிகத்தில் இருக்கும். எழில்நகை கொண்டு நின் திருவடி துழுகும் சேற்றிதழ் கமலங்கள் வயலும் திருப்பெருந்துறையுறை சிவபுரி ஏற்றுயர் கொடியுடைய எமரி எம்பெருமான் பள்ளி.
எழுந்தருள
அடுத்த மந்திரம் பாருங்க. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது.
இந்திரன்
சூரியன் வந்தான் இருள் போச்சுது. உதயம், திரும்ப படிங்க, உதயம் மலர் திருமுகத்தின்.
மலர் திரு முகத்தே.
சூரிய உதயம் எது மாதிரி இருக்குது? உன்னுடைய முகம் மலர்ந்த மாதிரி இருக்குது. அதைத்தான் நான் சொன்னேன், சூரியன் வந்தால் ஒளி வரும். இறைவன் முக முகம் என்பது அருளை வெளிப்படுத்துதல். அருளுவதற்கான ஒரு சம்மதம் தான் முகமும் முகத்தில் ஒளியும்.
ஒளி.
நீங்கள் அவரை போய் பாருங்க, ஹெல்ப் பண்ணுவார்னு சொன்னீங்க சார். மனுஷன் வந்து நேருக்கு நேர் வந்து பார்க்க கூட இல்லை சார், முகத்தை பார்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லலை சார்னு சொல்கிறீங்களா?
ம்.
ஆ, அப்போ இதெல்லாம் இறைவனுடைய முகத்தை பார்க்கணும், இறைவன் சிரிக்கணும் என்பதெல்லாம் அருளின் குறிப்பீடாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். எத்தனாவது மந்திரத்தில் சொன்னோம்?
ஆறாவது மந்திரத்துல
ஆறாவது மந்திரத்தில் இந்த செய்தி இருக்குது, சரியா? முத்தாவுந்தன் முகவழி நோக்கி முறுவல் நகை காண ஆசைப்பட்டேன். அந்த ஆசைக்கு பின்னால் ஆசைப்பட்டால் அதற்கு ஒரு காரணம் இருக்கணுமல்ல.
ம்.
ஆசைப்பட்டால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கணுமில்ல. இப்போ பைக்கு வாங்க ஆசை, நம்ம வீட்டில் பசங்க சொல்கிறானுங்கன்னு வச்சுடுங்களேன்.
பைக் வந்து இன்றைக்கு காலேஜ் பசங்களாம் ரொம்ப அவங்க ரொம்ப விரும்புகிற பைக்குன்னு பார்த்தா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரூபாய்க்கெல்லாம் பைக் இருக்குது.
ம்.
புல்லட்டெல்லாம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் இப்படி இருக்குது.
ஆமாங்க.
இருக்குதா இல்லையா?
இருக்கு இருக்குங்க சார்.
அப்போ அந்த பைக்கை வாங்க ஆசைப்படுறாங்கிறதுக்கு பின்னால் காரணம்னு ஒன்று இருக்கும்.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட பந்தா விட்டுறதுக்கு,
ஆ ஆ.
ம்.
கல்லூரியில் பந்தா விட்டுறதுக்கு, பிறகு வாட்ஸ்அப் யூடியூப்பில் வந்து பந்தா பண்ணி என்ன ரிலீஸ்
ஆமாங்க.
ரீல்ஸ் ரீல்ஸ்
ரிலீஸ் ரீல்ஸ் போடுறதுக்கு, பிறகு கடைசியில் எங்கனையாவது கொண்டு போய் டிவைடரில் வண்டியை
ஆ.
இடிச்சு.
விட்டுட்டு பிறகு பேப்பரில் படம் வர்றதுக்கு,
ஆமா.
ஆமா ஆமாங்க.
டிவியில் நியூஸ் வர்றதுக்கு, அப்படியே தான் நடந்தது.
அதேதாங்க.
இந்த டிடிவி டிடிஎஃப் வாசன் ஒருத்தன் பயங்கர இந்த பைக்கில் பயங்கர ஃபேமஸாக இருந்தான். கடைசியில் இப்போ போலீஸ் கேஸ் அது இதாகி பஞ்சர் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க.
ம்.
அவனை எதில் போய் சிக்கினானுங்கன்னா, இவனு குரூப்பாக வந்து திருப்பதி கோயிலுக்கு போயிருக்கிறானுங்க.
ஆ.
அந்த கோயிலில் வந்து அந்த ஒவ்வொரு அறையாக அடைச்சி அடியார்களை வச்சு பூட்டி வச்சுருப்பாங்கல்ல, இவங்க சும்மா பொழுது போகாமல் ஓடி போய் பூட்டை திறக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அடியாரெல்லாம் ரூம்பை திறக்க போகிறாங்கன்ட்டு வந்துட்டாங்க.
ம்.
இதை கோயில் அலுவலர் மாதிரி பயங்கரமாக ஆக்ஷன் விட்டுருக்காங்க. அதெல்லாம் வீடியோவில் பதிவாகி போலீஸ் கேஸ் ஆகி அதில் தான் இப்போ அதிகமாக மாட்டிட்டு உட்காந்துருக்காங்க. ஏ அப்போது ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டால் அதற்கான ஒரு காரணம்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம பார்த்த உதாரணங்களில் பொருள் ஆசைக்கு பின்னால் கெட்ட காரணங்கள் இருக்குது.
ஆ.
ம்.
மாணிக்க வாசகர் ஆசைக்கு பின்னால் என்ன காரணங்கள் இருக்குது?
அருள்.
இதுதான் விஷயம். இப்படி புரிஞ்சுக்கிட்டா போதும். புரியுதா? ஒரு ஆ ஒரு நல்ல நல்ல ஆறு ஓடணும், ஆற்று பக்கத்தில் ஒரு வீடு இருக்கணும்னு ஆசை வந்தாலே நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியுது.
ம்.
தண்ணி ஆற்றுல எடுத்துக்கலாம், ஆற்றுல குளிச்சுக்கலாம், ஆற்றுல துணி வச்சுக்கலாம்னு ஒரு கணக்கு போட்டீங்கன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ நம்ம வாய்க்கால், நம்ம தெருலேருந்தே வாய்க்காலுக்கு போகிறாங்க, நம்ம இங்கேருந்தே போகிறாங்க.
ஆமாங்க.
இதே நீங்கள் எஸ்யூபுரத்துக்காரங்கெல்லாம் பாருங்கள், சும்மா ஒரு பத்தடி நடந்தாங்கன்னா இருபது அடி நடந்தால் எது வந்துடுது?
ஆ.
வாய்க்கால்.
வாய்க்கால் வந்துடுது. ஒவ்வொரு ஒவ்வொரு ஆசைக்கு பின்னாலும் ஒரு காரணம்.
காரணம்.
இங்கு மாணிக்க வாசகர் முகத்தை பார்க்க ஆசைப்பட்டேன், சிரிப்பதை பார்க்க ஆசைப்பட்டேன்னு ஆமாம் ஆசைப்பட்டார் அப்படின்னு முடிச்சிடுறாங்க. என்ன வரமாட்டுக்கு?
அருள்
ரீசன் வரமாட்டுக்கு. ரீசன் எங்கே இருக்கு?
இது இறைவன் கிட்ட இருக்கு.
திருப்பள்ளி எழுச்சியில இருக்கு.
திருப்பள்ளி எழுச்சியில் இருக்கு. அந்த ரெண்டு மந்திரத்தையும் எடுக்கணும். திருப்பள்ளி எழுச்சியில் ரெண்டு மந்திரத்தையும் எடுக்கணும். சரியா? கருணையின் சூரியன் இளையள நயன கடிமலர். பாருங்க, நயனம் கண்கள்ல இருந்து இறைவனுடைய கண்கள் மாதிரி இருக்குங்கிறாரு அந்த மலர். நய நயன கடிமலர் மலரமற்ற அண்ணலம் கண்ணாம். இறைவனுடைய கண்ணு வருது பாருங்க. அதுல முகத்தை பார்க்கிறதுனுடைய நோக்கம் முகத்தை பார்க்கிறது இல்லை, கண்ணை பார்க்கிறது.
ம். நயன்.
இப்படி நிறைய விரிக்கணும். இந்த மந்திரத்திற்கு பொருள் சொல்லுவதற்கு இந்த திருப்பள்ளி எழுச்சியில் ஒன்று ரெண்டு மந்திரத்தை கொண்டு அதில் சேர்த்திங்கன்னா பொருள் தானாக வந்துடும். அத்தா ரொம்ப ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. பாரோர் விண்ணோர், மண்ணுலகத்தவர் விண்ணுலகத்தவர் வாழ்த்தி வணங்குகின்ற மேலானவன் இறைவன், ஒளிவடிவானவன், மீண்டு வருதல் இல்லாத மோட்சத்தை தந்தவன்.
எல்லாருக்கும் டீ கொடுத்துருங்களா?
உனது திரு உனது திருமேனியை கண்டு உனது திருமேனியை கண்டு கொடுத்துரு எல்லாருக்கும். உனது ஆயிரம் பெயர்களை சொல்லி கோயில் தோறும் அலைந்து என் தலைவனே என்று வாழ்த்தவும் தெவிட்டாத அரிய மருந்தே என்று சொல்லவும் நான் ஆசைப்பட்டேன். குறிப்புரை ஆறா என்ற சொல்லுக்கு தெவிட்டாத என்று பொருள். இது ஆஃப் பண்ணி வைங்க, டீ குடிச்சிட்டு படிங்க. தானே போற்றுவதற்கு இரண்டு காரணம். அது தேவர்களாக இருந்தாலும் சரி மக்களாக இருந்தாலும் போற்றுவதற்கு இரண்டு காரணம். ஒன்று போற்றுதல் சாதனம், இரண்டாவது இறைவனிடத்தில் பெற்ற அருளுக்கு நன்றி சொல்லுதலும் போற்றுதல் தான். ம் அது உயிர்கள், அதுவும் சாதனம் தான். நன்றி சொல்லுதலும் ஒரு சாதனம் தான். இறைவனை ஒளியானவன்கிறார். ரெண்டாவது நம்ம சிந்திக்க வேண்டியது ஒளி வடிவானவன் என்று சொல்றாரு. இறைவனை ஒளி வடிவாக காணுதல் என்பது இப்போ திருமந்திரத்தில் நம்ம ஃபுல்லாக அதுதான் படித்தோம். இன்னைக்கு ஃபுல்லாக திருமந்திரத்தில் என்ன படித்தோம்? இறைவன் ஒளி வடிவாக இருப்பான், சதாசிவன் ஒளி வடிவாக இருப்பான், பராசக்தி ஒளி வடிவாக இருப்பான், அப்படி தானே படிச்சீங்க? அப்போ அந்த ஒளி வடிவான இடத்துல என்ன லிங்கங்கிறாரு?
ஞானலிங்கம்.
அதே இங்கே எடுக்கணும். இறைவன் ஒளியாக இருக்கிறதை உணர்ந்த ஞானலிங்க நிலையில யார் இருக்கிறார்? மாணிக்க வாசகர் இருக்கிறார்.
மாணிக்கவாசகர்.
இறைவன் ஒளி வடிவானவன் என்பதை உணர்ந்த நிலையில இருக்கிறதுனால தான் இறைவனை ஒளி ஒளின்னு சொல்றார். யார் ஒருவருக்கு யோகம் கை கொடுக்கிறதோ அவர்தான் இறைவனை ஒளியா பார்க்க முடியும்.
இன்றைக்கு கரூரில் அதான் சொல்லிட்டு வந்தேன். சரியைங்கிறது ஓரளவு எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வந்துடும்.
ம்.
கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு ஏதாவது செய்யணுங்கிறது யாருக்கும் சொல்லி வர்றதில்லை. அது நம்ம நம்முடைய இந்தியர்களுடைய ரத்தத்திலே இருக்குது. கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு ஏதாவது செய்யணும். திருக்கோயில் வழிபாடும் திருக்கோயில் பணியும் எல்லாருக்கும் வரும்.
ம்.
சிறு கிரியைங்கிறதும் எல்லாருக்கும் வரும். நம்ம சரஸ்வதி பூஜைக்கு பூஜை பண்ணுற மாதிரி, விநாயகர் சதுர்த்தி பண்ணுற மாதிரி, டெய்லி பண்ணுற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவோம். ஆனால் யோகம் வராது.
ஆ.
யோகம் வர சொல்லாமல் வராது.
ஆ.
நான் அவங்ககிட்ட சொன்னேன், நான் வந்து பாடத்தை ரொம்ப ஸ்லோ பண்ணி உங்ககிட்ட ஏன் இதை நான் வந்து அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா, எல்லாருமே சரியை வர வைப்பாங்க.
கிரியை
கிரியை வந்ததையே வர வச்சு என்ன பிரயோஜனம்?
ஆமாங்க. அடுத்த நிலைக்கு போகணும்.
எது வராததோ அதைத்தான் நம்ம வந்து அதிகமாக அழுத்தணும்.
அதைத்தான். ஆமாங்க.
நான் சொன்னேன். ஏன்னா அந்த பகுதிகளில் அந்த சரியை கிரிய மார்க்கங்களெல்லாம் ரொம்ப வலுவாக இருக்குது.
ம்.
யோக மார்க்கங்களை நீங்கள் வலுவாக நின்று ஞானத்துக்கு போங்கன்னு சொல்கிறதுக்கு அங்கே ஆள் கிடையாது.
ஆள் இல்ல.
அந்த அந்த பகுதிகளிலே கிடையாது. அந்த பெல்ட் முழுவதும் அப்படி தான் கிடக்கு.
சரி. ம்.
என்ன மார்க்கத்துக்கு போக சொல்கிறதுக்கு? யோக மார்க்கத்துக்குள்ளே நீங்கள் போகணும்.
யோக ஞான மார்க்கம்.
ம்.
யோகம் சாதித்தவர்களுக்கு தான் ஞானம், ஞானம் சாதித்தவர்களுக்கு தான் வீடு பேர்.
ம்.
இதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சைவர்கள் நிறைய பேர் என்ன நம்பிக்கையில் இருக்காங்கன்னா, கோயிலுக்கு போனால் மோட்சம் வந்துடும், சிவன் வந்துடுவார்.
ஆ. ம்.
இறைவனுக்கு வேலை செஞ்சால் மோட்சம் வந்துடும், சிவன் வந்துடுவார். மாணிக்க வாசகர் திருநாவுக்கரசர் வேலை தானே செஞ்சாருன்னா, அவருக்கு வேலை என்பது சாதனம் அல்ல, வேலையை செய்து காட்டினார்.
ஆ. ஆ. செய்து காட்டினாரு.
வேலையை செய்ததுனால அவர் திருநாவுக்கரசர் ஆகலை.
ஆ.
திருநாவுக்கரசர் வேலை செஞ்சார், அவருக்கு அது சாதனம் கிடையாது, நமக்கு செய்து காட்டினார்.
செய்து காட்டு ஞானத்தில்.
ஆமாம், அவர் வந்து அவர் இருந்த நிலை வேற, நம்ம இருக்கிற நிலை வேற.
வேற.
நிறைய பேர் நம்மளும் அதே மாதிரி எதையாவது செஞ்சுட்டா இறைவனை அடைஞ்சிடலான்னு தமிழ்நாடு முழுவதும் நம்புகிறாங்க. அந்த அந்த நம்பிக்கையை உடைக்கிறது பெரிய பாடு.
ஆமா, ஆமாங்க.
சரியைக்குள்ளே யாரை வேணாலும் தள்ளிடலாங்க, அவங்க கூடயே இத்தனை வருஷனாலும் ஓட்டிடலாம்.
ம். ம். ஆமாங்க.
கிரியைக்குள்ளே யாரை வேணாலும் தள்ளிடலாம், அவங்க கூட இத்தனை வருஷனாலும் ஓட்டிடலாம்.
ம்.
புகழ் பேரு பணத்தோடு வாழ்ந்துடலாம்.
எல்லாம் வரும்.
ஆனால் எதுக்கு வாங்கன்னு சொல்கிறது கஷ்டம்.
யோகத்துக்கு வர்றது.
அதுதான் என்னைக்கு தான் அந்த செய்தியை அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்.
சரி.
யோகத்துக்கு வாங்கன்னு சொல்லி, யோகங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இறைவனை பற்றி அதிகமாக நினைக்க வைத்தல், நினைக்க வைத்தல் அகத்தில், அது ரொம்ப முக்கியம்.
நினைக்கிறது. ஆமா.
புறத்தில் இல்லை, அகத்தில்.
ஆ, உள்ளத்துல. ம்.
புறத்தில் தான் நம்ம பாட்டு பாடி எல்லாரும் கூடயும் கத்துறோம். அப்போ நமக்கு என்னன்னே தெரியலையே.
ஆமா. ஆ.
இப்போ வந்து நம்ம பாட்டு பாடி எல்லாரையும் போல கட்டுறோம். புளியம் பழம்புத்து நான் இருந்தேனுங்கிறாரு மாணிக்க வாசகர்.
ஆ.
எந்த எந்த பத்தில் இதில் வருது புளியம் பழம்? இதிலே தான் படித்தோமா?
ஆமாங்க.
நாலாவது மந்திரத்தில் சொல்கிறாரு. புளியம் பழம்புத்து இருந்துக்கிட்டு தான் இதை பாடுறாரு. நாம் அப்படி இருந்துட்டு பாடுறோமா? இல்லையே, நாம் அந்த நிலையிலே இல்லையே.
ஆ, இல்ல.
நாம் பற்றுடையவர்களாக இருந்து கொண்டு நாம் அந்த பாட்டை பாடிக்கிட்டு இருக்கோம்.
ம். அத நாம பாடுறோம்.
நம்ம அந்த பாட்டை பாடிட்டு இருக்கோம்.
ஆமா.
அவர் யோகம் ஞானம் அடைந்து பாடுறாரு.
ஆ.
நம்ம சரியே கூட ஒழுங்காக பண்ணாமல் அந்த பாட்டை பாடிக்கிட்டு பாடினாலே மோட்சம்னு நம்ம நம்பிக்கிட்டு இருந்தா இதை உடைக்கிறது பெரிய பாடு.
ஆ. ஆ. ஆமா.
சமுதாயம் ஒரு விஷயத்தை நம்பிட்டுனா உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டி இருக்குதுன்னா, நான் ஏற்கனவே போயிட்டுருக்கிற பாதையிலேருந்து வேறு ஒரு பாதைக்கு அழைக்கிறேன். சரியைக்கு வாங்கன்னு நான் சொன்னேன்னா எனக்கு வேலை ஈஸி, கூட்டம் கூட்டமாக சேரும்.
ஆமாங்க.
கிரியைக்கு வாங்கன்னா வேலை ஈஸி, கூட்டம். இப்போ கிரியை சொல்லிக் கொடுக்குறது எனக்கு ரொம்ப ஈஸி. நான் ஏற்கனவே ஆச்சாரிய விஷயத்தில் இருக்கிறேன். க்ளீனாக தலையில் ஒரு ருத்ராட்ச மாலையை போட்டு, கழுத்தில் அஞ்சாறு மாலையை போட்டு எல்லாரையும் உட்கார வச்சு கடைசியில் குரு வந்து பிரசாதம்லாம் கொடுப்பாரு, ஆச்சாரிய அருளாசி வழங்குவார்.
அருளாசி அருளாசி
அவர் வந்து அவர் வந்து தீக்க வாங்கியிருக்கிறாரு, குரு அவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் உட்காந்து கிரியைக்கு கூட்டம் சேர்க்கறது ரொம்ப ஈஸி எனக்கு.
நோய் நீக்குவம்
ஆமாங்க.
நம்ம ஏரியாவில் அப்படி ஆளே கிடையாது. இந்த ஏரியாவில் இந்த பெல்ட்டில் ஒரு முப்பது கிலோமீட்டரில் கிடையாது.
ஆமாங்க. ஆமாங்க.
நம்ம ஐயா அவர் எத்தர் இருக்கிறாரு, அவர் இந்த வேலைக்கு போக மாட்டார்.
ஆ.
இப்போ எனக்கு கஷ்டம் அதில் தான். நான் அவங்கள வந்து என்ன செய்கிறேன்னா, அவங்க வளரணும்னு ஆசைப்படுறேன். நான் வளரணும்னு ஆசைப்படலை, நானும் வளரணும்.
ம்.
யோகத்தை சொன்னால் தான் வளர முடியும்.
ஆ.
நீங்களும் வளரணும். என்ன சொன்னால் தான் வளர முடியும்?
யோகம் சொன்னாதான்.
யோகத்தை சொன்னால் தான் வளர முடியும். ரெண்டு பேருமே வளராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டையும் பேசிக்கிட்டே இருக்கணும்,
கிரியை சரியை சொல்லிட்டு
ஆ.
பேசிக்கிட்டே இருக்கணும்.
அதான் அதான்.
நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன். குன்றக்குடி அடிகளாருடைய பொன்னம்பல அடிகளார் சொன்னது, பதப்படுத்துவது வேறு, பக்குவப்படுத்துவது வேறு.
பக்குவப்படுத்துறது வேறு.
பதப்படுத்துவதுங்கிறது என்னதுன்னா, ஃப்ரிட்ஜில் நம்ம ஒரு கிலோ ஆப்பிள் பழத்தை வாங்கி வச்சுட்டு நாலு நாள் கழித்து பார்த்தா பெரிய ஆப்பிள் பழம் அப்படியே இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும்.
ஆமாங்க.
ஒன்று அது கீழ் நோக்கி போகும், மேல் நோக்கி போகாது.
ஆமாங்க.
அழகா
மேல் நோக்கி அது போகாது. நம்ம ஒரு மல்லிகை பூவை ஒரு நூறு கிராம் பூவை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒன்று பூ அப்படி இருக்கும், இல்லைன்னா பூ கருப்பாக போய் வேஸ்ட்டாக போகும்.
அழகிரும்.
ஆமாங்க.
நிச்சயமாக அதுக்கு மேல்நிலைன்னு இன்னொன்று கிடையாது.
ஆ.
இது பதப்படுத்துது. பக்குவப்படுத்துறதுங்கிறது என்னதுன்னா, ஒரு வில்வக்கன்றையோ அல்லது ஏதோ ஒரு மல்லிகை செடியோ வாங்கி நட்டு அதுக்கு உரமெல்லாம் போட்டு அதை வந்து ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி, நாலு அடின்னு வளர்க்கறதுக்கு பேர் பக்குவப்படு பக்குவப்படுத்துது.
ம். வளர வைக்கிறது. ம்.
குழந்தைய பக்குவப்படுத்தி ஸ்கூலுக்கு அனுப்புறது.
அதான் அதான்.
எது கஷ்டம்? நான் ஏன் இப்படி போராடுறேன், என் வாழ்க்கையும் அப்படி போராட்டமாக போயிட்டுனா எதை இப்போ எந்த வேலையை எடுத்தேன்?
பக்குவப்படுத்துவது. பக்குவப்படுத்துவது.
ஆமாம், எல்லா ரூட்லேருந்து வேறு ரூட்டுக்கு போனேன். நம்ம இந்த ரூட்டை கையில் எடுக்கும்போது மிகப்பெரிய எதிர்ப்பு. நம்ம இந்த இந்த பாடத்தையெல்லாம் இப்படி ஒரு மந்திரத்துக்கு முப்பது நாற்பது நிமிஷம் நம்ம செலவழிக்கும் போது முதல்லலாம் பயங்கர எதிர்ப்பு.
ம்.
இப்படியே போட்டு தேய்க்கிறானுன்னு சொல்லி நம்ம வகுப்பு விட்டு ஓடனவங்களாம் நிறைய பேர்.
சரி.
ஆனால் கடைசியில் என்னாச்சுது, இன்றைக்கி நம்ம மாணவர்கள் எல்லாருமே இதை பயன்படுத்துகிறாங்க.
ஆ.
நம்ம திருமடத்தில் நம்ம வந்து திரு தேவாரத்துக்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறோம், நல்லா பொருள் சொல்கிறாங்கன்னு அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆ.
இப்போது அந்த ஆசையை தான் நம்ம இதில் சொல்கிறோம்.
ம்.
அப்போ இதில் என்ன எடுத்துக்கணும், ஒளி வடிவானவனுங்கிறத இப்போ திருமந்திரத்துலேருந்து எடுத்துக்கிடுங்க. ஞானலிங்கம், இறைவனை ஒளியாக உணர்ந்தவன் தான் ஞானலிங்கம் ஆகிறான், ஞானலிங்க நிலையை அடைகிறான்.
ஞானலிங்கம்.
மீண்டு வருதல் இல்லாத ஞான ஒளியை அடுத்தது பாருங்க. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பர பரணை பரஞ்சோதி, அது யோக நிலை. ரெண்டாவது வீட்டில் வீட்டு நிலை வச்சுட்டார் பாருங்க. வாரா வாராய் வாரா உலகம் தந்து, வாரா உலகம்னா மோட்சம்.
வாராய்
யோகம் கிடைத்த பிறகு என்ன கிடைக்கும்?
வீடு பேரு.
மோட்சம். அதுக்கடுத்தது ஞானம். ஞானத்தினால் மோட்சங்கிறதுனால மோட்சத்தை வச்சார்.
இறைவனை ஒளி வடிவமாக தரிசிக்காத ஒருவனுக்கு மோட்சம் கிடையாது. ஒளிவடியாய் தரிப்பதற்கு யோகம், இறைவனிடத்தில் வீடு பெறுவதற்கு ஞானம். அதை அழகா வச்சார். பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வோனே. வந்து ஆட்கொள்வோனே என்பதற்கு குரு என்று அர்த்தம். இறைவன் குருவாக வர்றாரு. குருவாக வந்தாய் என்பதை சொல்வதற்கு முன்பு நீ ஜோதினாரு. வாராய் வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே, நீ எப்படிப்பட்டவன்னு புகழ்றார். நீ யாருன்னா மோட்சத்தை கொடுக்கிறவன், அது மட்டுமல்ல குருவாக வந்து அடிமை செய்கிறவன், அதனால தான் உன்னை நான் கூப்பிடுறேன் அப்படிங்கிறார். அதனால தான் நான் உன்னை கூப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஒருவன் குருவை அழைப்பதற்கு தகுதி எப்போ வருது? குருவை அழைப்பதற்கு தகுதி எப்போ வரும்னா யோகம் முடிச்சாதான் வரும். சரியை முடிச்சுட்டு குருவை கூப்பிடக்கூடாது.
ஆ, யோகம்
யோகம் முடிச்சுட்டு கூப்பிட கூப்பிடக்கூடாது. என்ன யோகம் முடிச்ச பிறகு தான் கூப்பிடணும். சிவஞான போதத்தில் எட்டாம் நூற்பாவில் இருக்கு, இவ்வான்மாக்களுக்கு முற்செய் தவத்தான் ஞானம் நிகழும் என்றது. எட்டாம் நூற்பாவில் முதல் அதிகரணத்தில் இருக்குது. மேல் சரியை கிரியா யோகங்களை செய்துளி நன்னறியாகிய
சரியை கிரியை
நன்னெறியாகிய ஞானத்தை காட்டியல்
ஞானத்தை காட்டி, காட்டுறதுக்கு யார் வருவா?
குரு வருவார்.
அதனால தான் இவர் ஜோதிக்கு பிறகு குருவை பற்றி பேசுகிறார்.
சரி.
சிவஞான போதத்தை இதில் நீங்கள் அடாப்ட் பண்ணணும். சிவஞான போதம் ஒன்றாவது அதிகரணத்தை. ஆட்கொள்வானே பேராயிரமும் பரவி, உன்னுடைய நாமங்கள் ஆயிரம் நாமங்களை நான் சொல்லணுங்கிறார். உன்னுடைய ஆயிரம் நாமங்களை நான் சொல்ல வேண்டும். இங்கு மாணிக்க வாசகருக்கு இறைவனுடைய ஆயிரம் நாமத்தை சொல்லுதல் சாதனை அல்ல, நன்றி. இறைவன் நாமத்தை நம்ம சொன்னால் சாதனம். சகஸ்ரநாம அர்ச்சனை அப்படின்னா நாம் அதுக்கு ஒரு நோக்கம் வச்சிருக்கிறோம். மழை பெய்வதற்காக, உலக சமாதானத்திற்காக, செல்வம் பெருகுவதற்காக அப்படின்னு நம்ம ஒரு அதை ஒரு சாதனமாக தான் பண்ணுறோம். மாணிக்க வாசகர் போன்றவர்கள் இறைவனுடைய நாமங்களை நிறையா சொல்கிறது நன்றி உணர்ச்சியில். நீ எனக்கு சரி தந்தாய், கிரி தந்தாய், யோகம் தந்தாய், ஞானம் தருவாய், வீடு தருவாய், அதனால் நான் உன்னுடைய நாமத்தை போதும். என் பெருமான் என ஏத்த, ஏத்த என்றால் புகழ, ஆறா அமுதே, ஆறா அமுதே என்றால் தெவிட்டாத அரும் அருந்து நீ, அதாவது தேவ அமீர், நீ அமிர்தம், பேரின்பத்தை அமிர்தம் என்றார். பேரின்பத்தை தான் அவர் அமுதம்னு சொல்றாரு. புரியுதா? ஆறா அமுதே பேரின்பமாகி அமுதத்தை தருபவனே, ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. கண்டாய் என்பதன் பொருள், இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் உனக்கு புதுசு கிடையாது, நீ எங்கே இருந்து பார்க்கிறாய், அதான் கண்டாய்.
உள்ளிருந்து பார்க்கிறாய்.
கண்டாயினா எனக்குள் இருந்து நீ பார்க்கிறாய் என்று சொல்லுவதை பார்க்கிறோம். இறைவனை ஆறாமுதே என்று சொன்னது அந்த பேரின்ப நிலையை மாணிக்கவாசகர் அடைஞ்சிட்டார்.
ம்.
இனி நான் யோக நிலையை தன் பா அடைந்ததுனால ஜோதினாரு. அதுபோல் மோட்சத்தை தருவோங்கிறத அவரே சொல்லிட்டாரு. எனக்கு ஒரு ஆசை, உன்னுடைய ஆயிரம் பேரை சொல்லணும், உன்னை புகழணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் நான் அமுதத்தை அனுபவிக்கணும்னு சொல்லலை. அனுபவ அவர் அமுதத்தை என்ன செய்துருக்கிறாரு, அனுபவிச்சுட்டு இருக்கிறார். ஆ உன்னை காண ஆசைப்பட்டேன், ஆறாமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே என்று சொல்லுவதை பார பார்க்கிறோம். சரியா? அடுத்து வருகிற வகுப்பில் தொடர்ந்து நாம் படிக்கலாம். நாளைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கு. நாளைக்கு விடுமுறை. திங்கக்கிழமை நமக்கு கோயிலாக. நீங்கள் மெசேஜ் பார்த்துட்டு வாங்க. என்ன வகுப்பு இல்லைன்னு இனிமேல் மெசேஜ் வராது. அந்த இப்போ நானே எங்கேயோ வெளியே.